வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். நட்சத்திர பொருத்தம் இல்லாமலும் திருமணம் செய்யும் ஜாதக அமைப்பு, இது தலைப்பு. எங்கோ பிறந்த ஆண், எங்கோ வளர்ந்த பெண், இவர்கள் இருவரும் ஒன்றிணைந்து தங்கள் தாம்பத்திய வாழ்க்கையை துவங்குகிறார்கள். இது ஏதோ ஒரு ஆணும் பெண்ணும் திரைமறைவில் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிற மாதிரியான ஒன்றல்ல. ஒரு சந்ததி விருத்திக்கான சேர்க்கை. வாழையடி வாழையாக வம்சம் தழைக்க வேண்டும். அதனால்தான் திருமண பொருத்தம் முக்கியத்துவம் ஆனது. ஒரு 50-60 வயதில் உள்ளவர்களாக இருந்தால் உங்களின் தாத்தா 2-3 திருமணங்கள் கூட செய்திருக்கலாம். 8-10 குழந்தைகளை பெற்றிருக்கலாம். அதெல்லாம் பெருசா திருமண பொருத்தங்கள் பார்க்காத காலகட்டம். தார இழப்பு, சந்ததியின்மை, ஆடு மாடு, விவசாயம் போன்ற இதர பணிகளை கவனித்து கொள்ள கூடுதல் பிள்ளைகள் வேண்டும் என்பதற்காக திருமணங்கள் நடந்திருக்கலாம். நாம் நிகழ்காலத்திற்கு வருவோம். என்னதான் அலசி ஆராய்ந்து 1க்கு 4 ஜோதிடர்களை பார்த்து பொருத்தம் கட்டிய திருமணங்கள் கூட பொய்த்து போவதை பார்க்கிறோம். ஒன்றுமே இல்லை, பார்த்தது பிடித்தது, பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி நடந்த காதல் திருமணங்கள் பேரன் பேத்தி வரை எடுத்து விமர்சையாக வாழ்வதையும் பார்க்கிறோம். நாம் அனைவரும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும். கற்பனையாக ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குவோம். ராமசாமி தன் பையனுக்கு பொருத்தம் பார்க்க ஒரு ஜோதிடரிடம் போகிறார். ஜாதகத்தில் பலவிதமான சிக்கல்கள், களத்திர பாவத்தில் ஓத்தரம் தரும் கிரக அமைப்பு இருக்கிறது. பொருத்தம் பார்க்கும் ஜோதிடர் என்ன சொல்வார்? ராமசாமி பையன் ஜாதகத்தில் இருக்கும் குற்றம் குறைகளை எல்லாம் பட்டியல் போட்டு, உங்க பையன் குடும்பம் நடத்தவே லாயக்கில்லாதவன், உருப்பட மாட்டான், தெண்ட கொழு, ஏயா ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறேன்னா சொல்லுவார். பையன் என்னமோ உத்தம புத்தர மாதிரியும் பொருத்தம் பார்க்க கொடுத்த பெண்ணின் ஜாதகத்தில் என்ன குறை இருக்குன்னு பூத கண்ணாடி போட்டு தேடிக்கொண்டு இருப்பார். அப்படித்தானே? பொண்ணு வீட்டுக்காரங்க போனாலும் பொண்ணு ஜாதக பாதகங்களை சொல்லாமல் பையன் ஜாதகத்தை தான் ஜோசியர் தோண்டுவார். இதுதான் யதார்த்தம். பொருத்தம் பார்த்து தான் திருமணம் செய்தேன், இப்படி ஆயிட்டேன்னா காரணம் இதுதான். சரி, இது இப்படியே இருக்கட்டும். நாம் தலைப்புக்குள் வருவோம். விதிப்படிதான் வாழ்க்கை என்பது உண்மையாக இருந்தாலும் அந்த விதியை நிர்ணயம் செய்ய பொருத்தம் பார்க்க வேண்டியது கட்டாயம். திருமணம் பொருத்தம் பார்க்காமலேயே திருமணம் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் என்று 4 நட்சத்திரங்கள் இருக்கிறது. இது தொடர்பாக பல வருஷங்களுக்கு முன்பே நான் வீடியோ வெளியிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 2000 வீடியோக்கள் நம் சேனலில் இருக்கிறது. 200 வீடியோக்களை ராசி பலன் என்று கழித்து விட்டாலும் மீதம் இருப்பது எல்லாமே jothidam சார்ந்த பதிவுகள். ஒரு நாளைக்கு 2 வீடியோ வீதம் பார்த்தால் கூட உங்கள் ஜோதிட புலமையை கூர்த்தித்துக் கொள்ளலாம். சரி, இந்த 4 நட்சத்திரங்கள் எது? மிருகசீரிஷம், மகம், சுவாதி, அனுஷம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடனும் இணைந்து சிறப்பான வாழ்க்கையை நடத்துவார்கள் என்பது ஜோதிட கருத்து. அதாவது இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருக்கணும். இங்கே இன்னொரு உட்பிரிவு இருக்கு. ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்யக்கூடாது என்ற பட்டியலில் 8 நட்சத்திரங்கள் இருக்கு. பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்ட, மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆணும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணும் திருமண பந்தத்தில் இணையக்கூடாது. திருமண பொருத்தமே பார்க்காமல் திருமணம் செய்யும் 4 நட்சத்திர வரிசையில் இடம்பெற்ற சுவாதி இரண்டாவது பட்டியலிலும் வருகிறதே என்ற கேள்வி வரும். உண்மைதான். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை. அதற்காக அதே சுவாதியில் பிறந்தவரோடு திருமணம் செய்ய தடை. ஆனால் இந்த சுவாதிக்கு இன்னும் சில சிறப்புகள் இருக்கு. சிப்பியில் முத்து உருவாகும் நாள் சுவாதி நட்சத்திர நாளில்தானாம். இதே சுவாதி நட்சத்திரம் நடப்பில் உள்ள நாளில் ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்தால் இணை பிரியாத தம்பதிகளாக வாழ்வார்கள் என்றும் ஒரு ஜோதிட கருத்து உள்ளது. சரி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கவலை இல்லை. நட்சத்திர பொருத்தம் வராவிட்டாலும் திருமணம் செய்யலாம். அது எப்படி? ஒரு ஆணின் ஜாதகத்தில் 1, 2, 5, 7, 8 ராகு, கேது, சனி, செவ்வாய் இல்லாமல் இந்த 1, 2, 5, 7ஆம் அதிபதிகள் 6, 8 மறையாமல் இருந்துவிட்டால் அந்த ஜாதகர் வருமானம், வசதி வாய்ப்பு, குடும்ப சூழல் எப்படி இருக்கும் என்றெல்லாம் யோசிக்க தேவையில்லை. அவர் நல்ல மனுஷன், குடும்பம் நடத்த தகுதியானவர். அவரை நம்பி பெண் கொடுக்கலாம். கூட மண்ணு சுமந்தாவது குடும்பம் நடத்துவார். இப்படி சொல்வதால் அடிப்படை ஒன்றும் இருக்காதோ என்று நினைக்கக்கூடாது. 6, 8 என்ற இருண்ட வீட்டுக்குள் போகாமல் இருந்தாலே எந்த குறையும் வராது. அதேபோல் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் 1, 2, 5, 7, 8 ராகு, கேது, சனி, செவ்வாய் இல்லாமல் அந்த 1, 2, 5, 7ஆம் அதிபதிகள் 6, 8 மறையாமல் இருந்துவிட்டால் அந்த பெண்ணும் குடும்ப குத்து விளக்கு தான், மகாலட்சுமி சொரூபந்தான். எதையும் பெருசுபடுத்தாம, குடும்பத்தை கலைச்சி பிரித்து ஆட நினைக்காம, சின்ன குடும்பமோ பெரிய குடும்பமோ கூட்டு குடும்பமோ எப்படி இருந்தாலும் அந்த வீட்டிற்குள் அற்புதமான ஒரு வாழ்க்கையை நடத்த தயாராக இருக்கும். இப்படியான அமைப்பு இருந்தால் நட்சத்திர பொருத்தம் எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல.
அந்த பொருத்தம் இல்லை, இந்த பொருத்தம் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் திருமணம் செய்யலாம். அப்படி திருமணம் செய்தால் இருவரும் கலந்து பேசி ஒற்றுமையாக வாழ்க்கை நடத்துவார்கள். இருப்பினும் நிதி நிர்வாகம்னு ஒன்று இருக்குல்ல, அதை யார் செய்வார்கள், யாரிடம் அந்த பொறுப்பு இருக்கும் என்ற கேள்வி வரும். அதற்கும் அவர்கள் ஜாதகமே பதில் சொல்லும். அந்த கேள்விக்கான பதிலை தேடும் முன் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். கேந்திரம் என்பது வலிமையானது, உறுதியானது. திரிகோணம் என்பது மென்மையானது, சாத்வீகமானது. இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஜாதகரை குறிக்கும் கிரகம் எது? லக்னாதிபதி. அவரின் வாழ்க்கை துணையை குறிக்கும் கிரகம் ஏழாம் அதிபதி. ஆணின் ஜாதகத்தில் கவனிக்கணும், ஆணின் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி கேந்திரத்தில் இருந்தால், கேந்திரம்னா 1, 4, 7, 10, இந்த 4 இடங்களில் ஏதாவது ஒன்றில் ஏழாம் அதிபதி இருந்துவிட்டால் அதற்கு இணையாக அந்த ஆணின் ஜாதகத்தில் 1, 4, 7, 10 என்ற கேந்திரத்தில் இருக்க வேண்டும். இருந்தால் இருவரும் கலந்து பேசி குடும்பம் நடத்துவார்கள். ஒருவேளை ஏழாம் அதிபதி மட்டும் கேந்திரத்தில் இருந்து லக்னாதிபதி 5இல் அல்லது 9இல் இருந்தால் ஒற்றுமையாக இருப்பார்கள். ஆனால் குடும்ப நிர்வாகம், வரவு செலவு பெண்ணின் கையில் தான் இருக்கும். ஆனால் மனைவியை கண் போல் பாதுகாப்பார். அதை அப்படியே பெண்ணின் ஜாதகத்திற்கு பொருத்தி பார்க்கும் பொழுது பெண்ணின் லக்னாதிபதி 1, 4, 7, 10 இல்லாமல் 5 அல்லது 9 அல்லது வேறு ஏதோ ஒரு இடத்தில் இருந்து பெண்ணுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி மட்டும் 1, 4, 7, 10 என ஏதோ ஒரு கேந்திரத்தில் இருந்தால் கணவர்தான் குடும்ப தலைவன் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.